துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் மேட்டுப்பட்டி ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் துணையோடு MPK நண்பர்கள் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மதுரை மாவட்டம் வெள்ளலூர்நாடு வல்லவர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
அடுத்த சுற்று மாடை கொண்டு வந்திருங்க. சிவகங்கை மாவட்டம் எஸ்புதூர் ஒன்றியம் உத்தம்பட்டி தேவர் மன்றம் பட்டவன் காலை விரைந்து வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. வந்துருச்சா வீரர்கள்? என்னாச்சு? அரியக்குடி நண்பர்கள் கொஞ்சம் விரைந்து வந்துருங்க, டைம் இல்ல. விழா கமிட்டிக்கு தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுங்க. அறிவிக்க அறிவிக்க வாடிவாசல்ல வந்துருங்க. சீட்டி அடிகள், கைதட்டுங்கள் வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள். அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தால் சொந்த ஊர் மண்ணு வீரம் தீராது என்பதற்கு இன காளையா
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு
துடிப்பான காளையா,
துடிப்பு மிக்க வீரர்களா,
மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா,
அறிவு மிக்க
கட்டுடல் மேனியா,
கருமை நாயகனா,
கருமை நிற நாயகனா,
ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா
இல்லை வேங்கை பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா?
மதுரை மாவட்டமா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிவகங்கை மாவட்டமா?
மதுரை மாவட்டமாகின பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள்,
கைதட்டுங்கள் வீரர்களை, உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மறந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காளையும் சிறந்த காளை, துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, காளையும் சிறந்த காளை, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக விநாயகா பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தர பெறுவதற்கு
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அடுத்த சுற்று மாடு வாடிவாசல்ல கொண்டு வந்திருக்க உத்தம்பட்டி தேவர் மன்ற கோவில் காளை. எங்க பாத்துருவா? காளையா காளையர்களா,
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா,
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா,
காளையா காளையர்களா.
காளையா. மாட்ட விட்டுருங்க. நடந்து முடிந்த சுற்றில் மதுரை மாவட்டம்.